Peacemakers of Christo.
ஆண்டவரை நாம் பின்பற்றுகிறோமா? இவ்வுலக வாழ்க்கையில் நாம் எதற்காக முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரம் 20வது வசனத்திலே பார்க்கிறோம். இயேசு சீமோன் அந்திரேயா என்ற இருவரையும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தவர்களை அவர் கண்ணோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை நான் மனிதர்களை பிடிப்பவர்களாக ஆக்குவேன் என்று கூறுகிறார். ஜெபிப்போமா? ஆண்டவராகிய கடவுளே, மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரம் 9வது வசனத்துல சீமோன் அந்திரேயாவை நீர் அழைத்தீர் ஆண்டவரே. அப்பா, மனுஷனை அழைச்சீர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு கணவனையும் மனைவியையும் அழைத்தீர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு மகனையும் மகளையும் அழைத்தீர் ஆண்டவரே. ஒவ்வொரு தாயையும் தந்தையையும் அழைத்தீர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு குருவையும் கன்னியரையும் பிஷப்பையும் அழைத்தீர் ஆண்டவரே. உம் அழைப்புதல் பரலோக அழைப்பு ஆண்டவரே. அது உன்னதத்திற்கான அழைப்பு, அது அன்பு அழைப்பு, அன்பு காட்ட அழைப்பு ஆண்டவரே. அது தியாகத்தின் அழைப்பு, தியாகம் செய்ய வைக்கும் அழைப்பு ஆண்டவரே. ஏசப்பா, இந்த அழைப்புதலை ஏற்று நாங்கள் உம்மை பின்தொடர்ந்தோம் சுவாமி. நன்றி ஆண்டவரே, இந்த அழைப்புதலை எங்களுக்கு கொடுத்ததற்காக, இந்த அருகதையை அற்ற எனக்கு கொடுத்ததற்காக உமக்கு கொடா கொடி நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா ஆண்டவரே, நான் ஒரு தாயாக இருக்க அருகதை இல்லை, ஒரு தந்தையாக இருக்க அருகதை இல்லை, ஒரு மகனாக இருக்க அருகதை இல்லை, ஒரு மகளாக இருக்க அருகதை இல்லை, ஒரு மாமனார் மாமியாராக, மருமகள் மருமகனாக இருக்க அருகதை இல்லை ஆண்டவரே. ஏனென்றால் எங்கள் உள்ளத்துக்குள்ளாய் பரிசுத்தம் இல்லை சுவாமி. ஆனால் சீமோன் அந்திரேயா வாழ்க்கையில பரிசுத்தம் இருந்தது, கடின உழைப்பு இருந்தது, நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது ஆண்டவரே, குறிக்கோள் இருந்தது சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் வேலையை அவர்கள் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்த பிள்ளைகள் சீமோனும் அந்திரேயா ஆண்டவரே. அவர்கள் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள், கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் அவர்கள் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள் ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு நானும் ஆண்டவரே எங்கெங்கேயோ வலை வீசுறேன் சுவாமி. அப்பா, தேவையில்லாத உறவுகள் வேண்டும், நண்பர்கள் வேண்டும் ஆண்டவரே, காசு கொடுக்கிறவன் வேண்டும், காசு வாங்குறவன் வேண்டும், வட்டி கொடுக்கிறவன் வேண்டும், அவன் வேண்டும், இவன் வேண்டும் என்று அப்பா சுயநலத்தோடு எனக்கு எந்த வகையில் லாபங்கள் வருமோ, எனக்கு எந்த வகையில் சந்தோஷம் கிடைக்குமோ, எந்த வகையில் என் பிள்ளைகள் முன்னேறலாம், எந்த வகையில் நான் முன்னேறுவேன் என்று ஆண்டவரே தன்னலத்தோடு யாரெல்லாம் எனக்கு பயன் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் வலை வீசுறேன் ஆண்டவரே. தொழிலாளி எஜமானனுக்கு வலை வீசுகிறான் ஆண்டவரே.
மாணவன் டீச்சர்ஸுக்கு வலை வீசுறான். ஆண்டவரே, பணம் இல்லாதவன் பணம் இருக்கிறவனுக்கு வலை வீசுறான். வேலை இல்லாதவன் வேலைக்காக வலை வீசுகிறான். படிப்புக்காக வலை வீசுகிறான். திருமணத்திற்காக வலை வீசுகிறான். ஆண்டவரே, மற்றவர்களை மயக்க வேண்டும் என்று வலை வீசுகிறான். மற்றவர்களிடம் இருக்கிற காசுகளை மயக்கி ஏமாற்ற வேண்டும் என்று வலை வீசுகிறான். ஆண்டவரே, மற்ற பொருட்களையும் சொத்துகளையும் அபகரிக்க வேண்டும் என்று வலை வீசுகிறான். ஆண்டவரே, இந்த உலகம் ஒவ்வொருத்தனுக்கு ஒருத்த வலை வீசுகிற உலகமாக மாறுகிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, இளம் வயதிலே நான் ஆயிரக்கணக்கில் எல்லா பிள்ளைகளும் என்னோடு இருக்கணும், எல்லாரும் என்னோட உறவு கொள்ளணும், நான் அவனுக்கு நல்லவனா இருக்கணும், என் மாமன் வேணும், மச்சான் வேணும், ஒன்று வீட்டுக்காரன் வேணும், தெரிஞ்சவன் வேணும், தெரியாதவன் வேணும் என்று எல்லாத்துக்கும் வலை வீசினேன் சுவாமி. ஆனால் இன்று உடல் நலம் சரியில்லாமல் நஷ்டத்தில் இருக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், கடனில் இருக்கிறேன், அவமானப்பட்டு இருக்கிறேன், வாழ்க்கை சிதைந்து போய் இருக்கிறேன், வாழ்க்கை உடைந்து போய் இருக்கிறேன், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன், நோயில கிடக்கிறேன், தீராத நோய் என்னை தாக்கி இருக்கிறது. ஆண்டவரே, என் படகிலே மீன்கள் இல்லை, காசுகள் இல்லை, சமாதானம் இல்லை, என் பிள்ளைங்க என்கிட்ட இல்ல, என் மனைவி என்னகிட்ட இல்ல, என் கணவன் என்னகிட்ட இல்ல, என் குடும்பத்துல நிம்மதியை நாங்க இழந்துட்டோம், நாங்க ஏழ்மையாக இருக்கிறோம். இன்று நான் என்ன செய்யணும் தெரியலையே ஆண்டவரே. என் வீட்டுக்குள்ளாய் பயங்கர புயல்கள் இருக்கிறது, பயங்கர பிரச்சனைகள் இருக்கிறது, முன்னேறவே முடியவில்லை ஆண்டவரே. ஆமாப்பா, நான் எல்லாத்துக்கும் வலை வீசி எல்லாரையும் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு என் வலையெல்லாம் கிழிந்து போய் கிடக்கிறது சுவாமி. அப்பா, கிழிந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. ஏனென்றால் உன் அழைப்பிதழுக்கு நான் செவிசாய்க்கலப்பா. உனக்காக நான் வலை வீசாமல் உலக மனிதர்களுக்காகவும் சொத்துகளுக்காகவும் பணத்துக்காகவும் உறவுக்காகவும் காமத்திற்காகவும் நான் ஆண்டவரே வலை வீசினேன் சுவாமி. அதனால்தான் இன்னைக்கு என் வலை கிழிஞ்சு போய் என் மகன் என்கிட்ட இல்லப்பா, என் மகன் என்கிட்ட இல்ல, என் புருஷன் என்கிட்ட இல்ல, என் மனைவி என்கிட்ட இல்ல என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் எத்தனையோ எத்தனையோ பேர் சுவாமி. ஏசப்பா, என் வலை கிழிஞ்சு போச்சு ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னைக்கு எதுவுமே இல்லையே அப்பா என்று கண்ணீர் விடுகிற உன் பிள்ளைகளை ஒரே ஒரு தடவை பார்ப்பிரா சுவாமி. என் தெய்வமே, இந்த பிள்ளைக உன் பிள்ளைகள் அல்லவா ஆண்டவரே? அப்பா, என் கர்ப்பப்பையில ஒரு சிசு கூட இல்லையப்பா, நான் வேலைக்கு தேடி தேடி ஓஞ்சு போயிட்டேன்ப்பா. இயேசுவே எனக்கு இன்கிரிமெண்டே வர மாட்டேங்குதேப்பா. இயேசுவே எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதேப்பா. இயேசுவே எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குதேப்பா என்று கண்ணீர் விடுகிற உன் பிள்ளைங்களை ஒரு விசை கண்ணோக்குவீரா ஆண்டவரே. இயேசுவே எங்களால முடியலையப்பா, வாழ முடியலையப்பா, வலையெல்லாம் கிழிஞ்சு போய் இன்று குடும்பம் சிதைந்து போய், பிள்ளைகள் வாழ்க்கை சிதைந்து போய், எங்கள் வாழ்க்கையும் சிதைந்து போய் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசம் இல்லாமல் இருக்கிறோம் ஐயா. ஐயா சக்தி இல்லாமல் இருக்கிறோம் ஐயா. சாவு நாட்கள் அணுகி வருகிறதே என்று ஆண்டவரே பயந்து போய் பதட்டத்தோடு இருக்கிறோமே சுவாமி. எங்கள் மீது இரக்கமையும் ஐயா. இயேசுவே நாங்கள் உம்மை பிடிக்கிறவர்களாக மாறணும் ஐயா. உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வலை வீசணும் ஆண்டவரே. என் குடும்பத்தை திருத்துங்க, என் குடும்பத்தை பலப்படுத்துங்க, என் குடும்பத்தை வாழ வையுங்க என ஆண்டவரே மடிப்பிச்சை கேட்கிறேன், என் மீது மனம் இறங்கும் ஐயா. மடிப்பிச்சை கேட்கிறேன், வாழ்வு கொடுங்க ஐயா. மடிப்பிச்சை கேட்கிறேன், நோய்கள் சுகமாகட்டும் ஐயா. ஆண்டவரே மடிப்பிச்சை கேட்கிறேன், என் மக வாழ்க்கையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மடிப்பிச்சை கேட்கிறேன், எங்களுக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால் பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதில் உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.